ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்துக்காக முதல் முறை விளக்கு கடை அப்படின்னாலே வந்து நவராத்திரி, நாலு நவராத்திரியை தவறாம கொண்டாடுவோம். அது ஒரு மாதிரி ஒரு பெண்கள் பெண்களுக்கான ஒரு விஷயமாவே இங்க நடந்துட்டு இருக்கும். முதல் முறையா முருகப்பெருமானுக்காக வைகாசி விசாக திருவிழா. இதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு மிகப்பெரிய கதையெல்லாம் இருக்கு, ஏன் இதை பண்ண ஆரம்பிச்சோம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி முருகப்பெருமானுக்கு ஒரு கண்காட்சி, அவருடைய திருவுருவங்கள் எல்லாம் கண்காட்சியா வைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த விழாவுக்கு இன்னைக்கு குத்துவிளக்கு ஏற்றி இந்த விழாவையே ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஐயா Podhuvudaimoorthy ஐயா, அவங்கள பத்தி தெரிஞ்சவங்க தான் இங்க இருக்கீங்க. இருந்தாலும் நம்மளுடைய விளக்கு கடை நேயர்கள் இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்லாம நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஐயாவை பத்தி சொல்லணும்னா, வீட்டுல ஒரு ஒரு பெரியவங்க இருந்தா ஒரு நூலகமே இருக்கு இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்துல பெரியவங்க வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு நல்லது கெட்டது சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. அதனாலதான் எந்த சேனல்ல எந்த பதிவு வந்தாலும் ஜோதிடத்தை பத்தி வந்தா அதோட வியூ வந்து நிறைய போகுது. அப்படி வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க பார்வையில சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீங்களே உங்களுடைய விதியை பாருங்க, உங்களுடைய அமைப்பு என்னன்றதை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்ற விதமா அவ்வளோ அழகா ALP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறையை உருவாக்கி, நாங்க இது பாரம்பரியமா பார்க்குறோம், எங்களை தாண்டி யாரும் சொல்லிட முடியாது அப்படின்ற இதுதான் வந்து ஆக்சுவலி இது தொழில் ரகசியம் மாதிரி. ஆனா அதை வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும், அப்போ அந்த வீடு வந்து இந்நேரம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து இது நம்மளுக்கு இப்படிதான் இருக்குன்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பார்க்கும்போது அந்த பார்வை வேறையா இருக்கும் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஐயா Podhuvudaimoorthy ஐயா ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஐயாவை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டதை விட ஏஎல்பியை பத்தி தோழி சுர்முகி சொல்லி நிறையா தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க நானும் அவங்களும் நிறைய பயணப்படுவோம், நிறைய பேசுவோம். அவங்க வந்து ஒரு காலத்துல நிறைய அவங்களுக்கு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு புலம்புறதுக்காகவே என்னைய வச்சிருவாங்க. நானும் வந்து எங்கேயாவது லாங் டிரைவ் போனேன்னா தான் அவங்க ஃபோன் வந்து ரொம்ப நேரம் பேசுவோம், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போவோம். ஆனால் இப்போ அவங்களுடைய பேச்சு நிறைய மாறி இருக்குங்க. அது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, அம்மா என் வாழ்க்கையை நான் தள்ளி நின்று நானே பார்க்குறேன், அதுக்கு உதவுனவர் தான் ஐயா. நிறைய பேர் நாங்கள் எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் கூப்பிட்டு பாத பூஜை பண்ணணும், அந்த எங்களுடைய பார்வையை நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னாங்க. நான் மாற்றலை, அதை உண்மையாகவே மாற்றி கொடுத்தது ஐயா தான்.
இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன், அதுக்கு முன்னாடினா அவர் வந்து உண்மையிலே சொல்லணும்னா பெரிய மகான். அவர் பக்கத்தில் உட்காந்து பேசக்கூடிய தகுதி எங்கள் யாருக்குமே கிடையாது. இதுக்கப்புறம் ஐயா வந்து நிறையா முருகரை பற்றியும் நம்ம ஜாதகத்தில் முருகர் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பற்றியும் இங்கே உள்ளவங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் அதற்கும் ஐயா பதில் சொல்ல இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம், நன்றி. என்னுடைய பெற்றோர்கள் தாய் தந்தையை வணங்கி இந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறேன். முருகனை பற்றி பேசணும், அதுவும் வைகாசி விசாகத்தை பற்றி பேசணும், இல்லை இந்த ஒரு விளக்கு கடையை பற்றி பேசணும். இது எல்லாத்துக்கும் ஏஎல்பிக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இன்றைக்கி என்கிட்ட படித்த இந்த தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா மட்டுமில்லை, உலக நாடுகள் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நீ சாமி கும்பிட்றியோ கும்பிடலையோ, நீ கோயிலுக்கு போறியோ கோயில் போகலையோ, நீ வந்து உன்னுடைய வேண்டுதல் என்ன பிரார்த்தனை வைக்கிற அப்படின்னா, காலையில் நாலரை மணிக்கு எழுந்திருக்கிற பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு முப்பத்தி ரெண்டுக்கு தான் கிளாஸு, எழுந்திரிச்சு ஒரு விளக்கு மட்டும் ஏற்று, அப்போ அங்கே ஒரு விளக்கு வந்துடுது. அந்த வெளிச்சம் வந்து பிரகாசமாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வரணும் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, இந்த விளக்குங்கிற வார்த்தைக்காக நான் அர்த்தம் சொல்கிறேன். இந்த ஒரு இருபதனாயிரம் குடும்பத்தில் இன்னைக்கு இந்த நாலு முப்பத்தி ரெண்டுக்கு இந்த விளக்கு ஏற்றுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், எனக்கு அதுதான் என்னுடைய பெரிய சக்ஸஸ், என்னுடைய வெற்றி அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்லிக்க முடியும். அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா, இப்போ சொன்னாங்க ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் இருக்கும். எனக்கும் அப்படி ஒரு கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னா, சின்ன பிள்ளையில வந்து ஒரு அஞ்சாவது படிக்கும்போது திருச்சியில் இருக்கக்கூடிய கோவில் சின்ன குழந்தையா இருக்கும்போது அழைச்சிட்டு போகிறது கேட்குறாங்க வீட்டில். எவ்வளோ சரியாக ஞாபகம் ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும், பணம் கொடுக்கல. ஆனால் அதே அடுத்தடுத்த வருஷம் பழனிக்கு மாலை போட்டு போகிறாங்க எல்லாரும், நான் வேனில் போகிறேன் அப்படின்னோடனே என்னை வேனில் ஏற்றி விட்டாங்க. அப்படி தான் இந்த முருகனுக்கும் எனக்கும் முதல் தொடர்பு. எப்படி நான் ஆசைப்பட்டு எல்லாம் அந்த வேனில் ஏறலை. பழனி முருகன் வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வேண்டுதல், ஒவ்வொரு பிரார்த்தனைகள். அப்படி தான் இந்த முருகனை பற்றி எனக்கு இந்த பற்றுதல் வந்து ஆரம்பிச்சிச்சு. முருகன்ட்ட ஒவ்வொரு தடவை போகும்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டுகிறேன். ஆனால் அந்த முருகன்ட்ட போய் வேண்டும் போதும் ஒவ்வொரு தடவையும் எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எப்படி அப்படின்னா, ஏதோ ஒரு மொழிகளாக அல்ல வார்த்தைகளாக அல்ல சமிக்கைகளாக அல்ல எழுத்துக்களாக எனக்கு வரும். அப்படி வரும்போது தான் நான் என்ன பண்ணுறேன், நீ வடக்கு நோக்கி பயணி, வடக்கு நோக்கி பயணிக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் வடக்கு நோக்கி பயணிக்கிறேன், இமயமலையை நோக்கி பயணிக்கிறேன். எனக்கு எந்த ஒரு ஒரு முழுமையான ஒரு விளக்கம் கிடைக்கல. இந்த ஜோதிடம் ஒரு பக்கம், கடவுள் ஒரு பக்கம், முருகன் ஒரு பக்கம். என்னுடைய வேண்டுதல்லாம் இப்படி பிரார்த்தனைகள்லாம் இப்படி இருக்குது. நான் ஒரு நாள் என்ன பண்ணுறேன், உத்தரகாண்ட் போகிறேன், நீம்கரோலி பாபா கோயிலுக்கு. இவர் தான் நீம்கரோலி பாபா கோயில்னு தெரியாமலே நான் ஒரு தடவை போயிட்டு இருக்கேன். அப்போ தான் என்ன தெரியுது, வடக்கு பக்கம் போ, உனக்கான கேள்விக்கு பதில் வரும் அப்படிங்குது. இந்த ஜோதிடத்தில் என்னுடைய ஒம்பது வயதில் ஆரம்பித்த ஜோதிடம் என்னுடைய இந்த நாள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் ஜோதிடம் வந்து ஏதோ ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், இல்லை மக்களுக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அப்படி போகும்போது எனக்கு என்ன பண்ணுறேன், அந்த உத்தரகாண்டில் போகும்போது ஆஞ்ச ஆஞ்சநேயர் கோவிலில் அந்த ஆலமரம் விழுதுகள் எனக்கு வாழ்க்கையில் வந்து வளருதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அப்போ லக்கணம் வளரும் அப்படிங்கிற ஒரு முதல் ஒரு பாயிண்ட் வருது. அங்கேருந்து நான் எழுத தொடங்கி இது எட்டாவது புத்தகம் நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ முதல் எங்கே வந்துச்சு, என்னுடைய பழனி பாலதண்டாயுதபாணி கோவிலில் நீ வடக்கு பக்கம் போங்கிற ஒரே ஒரு சமிக்கைக்கு தான் என் வாழ்க்கையை மாற்றுனுச்சு. நான் இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து கொடுத்தது எல்லாமே கடவுள் தான். இந்த எட்டு புத்தகம் நான் எப்படி எழுதுறேன்னு எனக்கு தெரியாது. என்னோட வாழ்க்கையில் நான் செய்த ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஜோதிடமும் இந்த முருகனும் என்னுடைய வாழ்க்கை எப்படி அப்படின்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஏன் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முப்பத்தி ரெண்டு வயது ஒரு பெண்மணியோட ஜாதகத்தை கைக்கு வருது என் கைக்கு. அந்த பெண்ணோட அம்மா கேட்குறாங்க, இந்த செவ்வாய்ங்கிற ஒரு நிகழ்வு என்னுடைய மகளுக்கு மட்டும் ஒரு வாய்ப்போட கொடுக்காதா? எப்படி செவ்வாய்னா முருகன். அப்போ என்ன சொல்கிறான், இந்த முருகன் ஏதாச்சும் ஒரு இடத்துல என் ஒரு பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துறாதான்னு அழுவுது. அப்போ அந்த பெண்ணோட ஜாதகத்தில் இந்த லக்கணம் வளரும் போது அந்த செவ்வாய்ங்கிற தோஷமே கிடையாது. ஆனால் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஒரு காரண பிரச்சனை இருக்குது. அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதுக்கு வந்து வேற ஏதோ சந்திரனோ இல்லை சனி பகவானோ காரணமாக அமையுது. ஆனால் அவங்க செவ்வாய் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம ஜாதகத்தில் பார்ப்பாங்க, சார் ஓ லக்கணத்தில் ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இல்லை லக்கணத்தில் ஜாதகத்தில் நம்ம தோஷம், செவ்வாய் இருந்தால் தோஷம், ராகு இருந்தால் தோஷம், ரெண்டில் ராகு இருந்தால் தோஷம். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் இங்கே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே செவ்வாய் தோஷமோ ராகு தோஷமோ நீங்கள் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, அது இந்த லக்கணம் நகரும் போது ஒன்றில் இருக்கிறது பன்னிரெண்டுக்கு வருது, ரெண்டில் இருக்கிறது ஒன்றுக்கு வருது, ஒன்றாம் பாவத்து வருது. அப்படிங்கும்போது இந்த ஒரு ஜோதிடத்தில் வந்து இந்த செவ்வாய் இந்த முருகன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. லக்கணம் வளரும் போது செவ்வாய் தோஷம் இல்லை, லக்கணம் நகரும் போது ராகு தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு வருது. சரி, இந்த முருகனை பற்றியான ஒரு பற்றுதல் எப்படி வர ஆரம்பிக்குது அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முருகான்னா என்ன அழகு அப்படின்னு தெரியும். இந்த முருகாங்கிற வார்த்தைக்கு கிருபானந்த வாரியார் என்ன சொல்லுவாருன்னா தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லுவார். அதாவது மகிழ்ச்சி வேணுமா முருகான்னு சொல்லு, தெய்வத்தன்மை வேணுமா முருகான்னு சொல்லு, புகழ்ச்சின்னு வேணுமா, ஆனந்தம்னு வேணுமா, சந்தோஷம்னு வேணுமா, வீரம்னு வேணுமா, விவேகம்னு வேணுமா அப்படின்னா ஆறு பிரிவுகளாக அவர் பிரிக்கிறார் இந்த முருகாவை. ஒரு மன்னர் என்ன பண்றாரு, வேட்டைக்கு போகும்போது அம்பு போய் ஒருத்தருக்கு ஒரு முனிவர் மேலே பட்டுடுது. முனிவர் மேலே பட்டோன்னு அவருக்கு ஒண்ணுமே தெரியல, என்னடா பண்றது, இப்படி பட்டுட்டே நம்ம பண்ணிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசர் என்ன பண்றாரு, தேரோட வந்து ஒரு முனிவரை பார்க்க வர்றாரு. அந்த முனிவர் என்ன பண்றாரு, தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு இடத்துல, அவர் பார்க்க முடியல. முனிவரோட பையன் அங்க இருக்கிறார். அந்த பையன் என்ன பண்றான், வந்திருக்க உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கறான் அந்த முனிவரோட பையன். வந்திருக்கிறது யாரு, அந்த நாட்டுடைய அரசர். இது மாதிரி நான் வந்து வேட்டைக்கு போனேன், என்னுடைய அம்பு வந்து ஒரு முனிவர் மேலே பட்டுட்டு அந்த நிகழ்வுக்காக இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரம்மகதி தோஷம்னு ஒரு விஷயம் ஏற்படுத்திட்டு நான் என்ன பண்றேன்னே தெரியல அப்படின்னு அந்த முனிவரோட பையன்கிட்ட கேட்கிறார். அதுக்கு என்ன சொல்றாரு, அரசர்கிட்ட போய் சொல்றாரு, நீங்க வடக்கு பக்கத்துல போங்க, கங்கையில போய் குளிச்சுட்டு மூணு தடவை என்ன சொல்றீங்க, முருகாங்கிற வார்த்தையை சொல்லு. எப்படி மூணு தடவை அந்த முருகாங்கிற வார்த்தையை சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த அந்த மன்னர் அந்த நாட்டோட அரசர் அவர் கிளம்பி போயிட்டாரு. அதன் பிறகு மகனுடைய அப்பா முனிவர் வர்றாரு, வீட்டுக்கு வர்றாரு. அந்த தேரோட தடம் இருக்கு, யாருப்பா வந்தா அப்படின்னு தன்னுடைய மகன்கிட்ட கேட்கிறாரு. அப்ப கேட்கும் போகும்போது இந்த நாட்டோட அரசர் வந்தாருப்பா, அவர் ஏதோ ஒரு அம்பு எய்தாராம், அந்த அம்பு வந்து ஒரு முனிவர் மேல பட்டுட்டான், அதுக்கு வந்து இது மாதிரி என்ன பரிகாரம்னு கேட்டாரு. நீ இந்த மாதிரி கங்கையில குளிச்சுட்டு நீ வந்து இது மாதிரி வந்து மூணு தடவை முருகா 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 அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அந்த மகனை பார்த்துட்டு நீ என்ன தவறு செய்தா அப்படின்னு கேட்குறாரு. எப்படி இது ஒரு நீண்ட க கதையாக வரும், ஆனால் நான் என்ன சொல்றேன், ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அந்த மகனை பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, நீ ஏன் வந்து இப்படி ஒரு தவறை செஞ்சானோன்னு அவர் மகனுக்கு ஒன்றுமே புரியலை. நான் எது நல்லதானே செஞ்சேன், நான் ஒன்றுமே தவறே செய்யலையே. அவர் போய் நீராடி நீராடி அந்த நீராடினது பிறகு முருகான் மூணு தடவை சொல்லு, வேற எதுவுமே சொல்லலையே அப்படின்னோடனே அந்த முனிவர் என்ன சொன்னாராம், நீ மிகப்பெரிய பாவம் செய்து விட்டாய் அப்படிங்கிறாராம். எப்படி மிகப்பெரிய பாவம் செய்து விட்டாய் அப்படின்னோடனே அப்போ எனக்கு அதுக்கான விளக்கம் தேவைன்னு அந்த மகன் கேட்குறானா. அதுக்கு என்ன சொல்றாரு, மூணு தடவை நீ எப்படி முருகான்னு சொல்ல வேணாம், ஒரு தடவை நீ முருகான்னு சொல்லியிருக்கணுமே, மூணு தடவை நீ ஏன்டா சொன்னா, நீ ஒரு தடவை சொன்னாலே அந்த பாவ விமோச்சனம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரே ஒரு தடவை முருகான்னு சொன்னதுதான் நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். நீ மூணு தடவை முருகான்னு சொல்லியிருக்க கூடாது, ஒரு தடவை தான் நீ முருகான்னு சொல்லியிருக்கணும். அவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தவனுக்கு முருகாங்கிற வார்த்தைக்கு இந்த தமிழ் மொழிக்கும் முருகனுக்கும் எவ்வளோ அழகான தொடர்பு பாருங்க. தமிழும் முருகனும் ஒன்று, வேற ஒன்றும் நான் தனித்தனியாக பிரிக்க முடியாது, பார்க்க முடியாது. அந்த முருகாங்கிற பேருக்கு அழகாக என்ன சொல்றாரு, மெல்லினம் இடையினம் வல்லினமாக பிரிப்பாங்க. முருகா மெல்லினம் இதை இடையினம் வல்லினம் அப்படின்னு பிரிப்பாங்க. அப்படி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மூணு கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் அந்த மூணு காலத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டாடுறது இந்த முருகன் அப்படின்னு அழகாக கிருபானந்த வாரியார் ஒரு அழகாக ஒரு வார்த்தையில் சொல்லியிருப்பார். நம்ம ஒவ்வொரு பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூன்று கடவுளான பிரம்மனாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இந்த மூன்று கடவுளும் முருகனுக்கு மூ அப்படின்னா முகுந்தனா இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சரி, அந்த ரோ அப்படின்னா ருத்ரன், அந்த சிவபெருமான் என்ன பண்றார், தன்னுடைய பாதியை சக்திக்கு கொடுத்த சக்தி தேவியும் அது கூடவே இருக்கிறாரு. அடுத்தது கா அப்படின்னா அந்த பிரம்மா என்ன பண்றாரு, தன்னுடைய நாக்கில் சரஸ்வதி வச்சிருக்காரு. அப்படின்னா மூன்று கடவுள் இல்ல ஆறு கடவுளையும் இந்த முருகன் சொல்லும்போது என்ன பண்றாரு, படைத்தவன் காத்தவன் அழிக்கக்கூடிய மூன்று கடவுளையும் ஆறு தெய்வங்களையும் நம்ம வணங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த முருகனுக்கு இருக்கு அப்படின்னு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த விசாகம் வைகாசி விசாகத்துக்கு இந்த முருகனுடைய நிகழ்வு ஆரம்பிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த விளக்கு கடைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அதேமாரி இந்த வைகாசி விசாகத்துக்கு எனக்கு ஒரு தொடர்பு. வைகாசி விசாகத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு நடக்குது. நான் அந்த சிவபெருமாட்ட போய் கேட்குறேன், என்ன சிவபெருமா என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு ஒரு நெருடலான ஒரு நிகழ்வு ஏற்படுத்துறியே அப்படின்னு எடுக்கிறேன். அது வரைக்கும் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய ஆய்வுகள் எல்லாமே நடக்குமா நடக்காத, வேணுமா வேண்டாமா, முடியுமா முடியாதான்னு இருந்துச்சு. ஆனால் அந்த வைகாசி விசாகங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரே ஒரு நாள் என்னுடைய கேள்விக்கு நீ இந்த இடத்துல இருந்து கிளம்பும் போது உன்னுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு ஒரு ஒரு திருவிளையாடல் நடந்துச்சு. அந்த திருவிளையாடலுக்கு பிறகு தான் இந்த ஜோதிடத்தை நான் முழுமையாக நம்ப ஆரம்பித்தேன். உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் அவர் வந்து ஒரு காரண காரியத்தோடு தான் உங்களுடைய வாழ்க்கையில் திருவிளையாடல் வந்து நல்லது நடந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கிடையாது, கெடுதல் நடந்தாலும் அது நல்லதுக்காக தான் அமையும் அப்படிங்கிறது தான் இந்த முருகனுடைய ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த விளக்கு கடையில் இருக்கக்கூடிய இந்த முருகன் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் இல்லை, நூற்றுக்கணக்கான முருகன் இருக்குது. எல்லா முருகனும் வந்து இந்த வைகாசி விசாகமும் சரி, இந்த முருகனுடைய அருளும் சரி, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த முருகப்பெருமானுடைய அருளாசி எப்போதும் கிடைக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த முருகனோட ஆசீர்வாதம் கிடைக்கணும். எல்லாரும் முருகனை வந்து கெட்டியமாக பிடிச்சிங்க. அந்த முருகன் கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை கொடுப்பாரு. இந்த செவ்வாய் பகவான் நீங்கள் வேகமாக இருந்தாலும் சரி, விவேகமாக இருந்தாலும் சரி, அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் எல்லார் குடும்பத்துக்கும் இருந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்லதொரு புரிதலையும் நல்லதொரு ஆனந்தத்தையும் செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் எல்லா குடும்பத்திற்கும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை குடும்பத்திற்கும் இந்த முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னு நான் நம்பி இந்த நிகழ்வை இதோட முடிக்கிறேன். நன்றி. நல்லது.